எல்ஜி நானூற்று பன்னிரண்டு எஸ்பி ஜெக்ஸு முன்னூற்று எண்பது லிட்டர் ஃப்ரிட்ஜ் என்பது நவீன வசதிகள் உயர்தர கம்பிரசர் மாற்றக்கூடிய ஃப்ரீசர் மற்றும் ஸ்மார்ட் அம்சங்களுடன் கூடிய ஒரு சிறந்த தேர்வாகும் இது நடுத்தர மற்றும் பெரிய குடும்பங்களுக்கு ஏற்றதாகும் இந்த புதிய வரவை வாங்க விரும்புகிறவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி வாங்கிக் கொள்ளவும் டக்லைஃப் தக் லைஃப் திரை விமர்சனம் மணி ரத்னம் மற்றும் கமல்ஹாசன் கூட்டணியில் உருவான தக் லைஃப் திரைப்படம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் ஐந்து அன்று வெளியானது இந்த திரைப்படம் நாயகன் படத்திற்கு பிறகு இவர்களின் மீண்டும் சந்திப்பு என்பதால் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது பிரதான அம்சங்கள் நடிப்பு கமல்ஹாசனின் பங்களிப்பு அவரது திரைப்படங்களில் காணப்படும் திறமையை மீண்டும் நிரூபிக்கிறது சிலம்பரசன் எஸ் டி ஆர் மற்றும் த்ரிஷாவின் நடிப்பும் பாராட்டுக்குரியது தொழில்நுட்பம் ரவி கே சந்திரனின் ஒளிப்பதிவு மற்றும் ஆர் ரஹ்மானின் இசை திரைப்படத்தின் தரத்தை உயர்த்துகின்றன வீக்கமான அம்சங்கள் திரைக்கதை படத்தின் இரண்டாம் பாதி பல விமர்சனங்களின் படி மெதுவாக நகர்ந்து உணர்வு பூர்வமான தொடர்பை இழக்கிறது புதுமை குறைவு கதை மற்றும் காட்சிகளில் புதுமை இல்லாததால் சிலர் இதை பழைய கதை மாதிரியே உணர்ந்தனர் மொத்தம் தக் லைஃப் திரைப்படம் கமல்ஹாசனின் சிறந்த நடிப்பையும் தொழில்நுட்ப தரத்தையும் கொண்டிருந்தாலும் திரைக்கதையின் பலவீனங்கள் மற்றும் புதுமை குறைவால் முழுமையான திருப்தியை அளிக்கவில்லை ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்களிடையே கலந்த விமர்சனங்களை பெற்றுள்ளது இந்த திரைப்படம் கமல்ஹாசன் மற்றும் மணிரத்னம் கூட்டணியின் மீண்டும் சந்திப்பாக இருந்தாலும் நாயகன் போன்ற மாபெரும் வெற்றியை மீண்டும் பெற முடியவில்லை இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துறைவேலு கிருஷ்ணசாமி நன்றி வணக்கம் அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாளருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும் பிரம்ம முகூர்த்த திருமண சேவை மையம் இலவச இணைய வழி பதிவிற்கு டபுள்யூ டபிள்யூ டபுள்யூ டாட் டாட் காம் திருமுல்லை வாயில் சென்னை வாட்ஸ்அப் எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு